நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு வறுமை நீங்கி செல்வம் கிடைக்க ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். மிகவும் கடுமையான வறுமையில் இருப்பவர்கள் கூட இந்த ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபாடு செய்வதன் மூலமாக அவங்களுடைய வறுமை நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். உங்களுடைய வறுமையை நீங்க ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அவல் படைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வறுமை முற்றிலும் நீங்கும். நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த குசேலர், ஸ்ரீ கிருஷ்ணரின் நண்பரான குசேலர் அவர்கள் எவ்வளவு வறுமையில இருந்தாரு. அவர் கிருஷ்ணருக்கு அவல் படைத்து அவருடைய வறுமை எப்படி நீங்கியது அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்போம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு குசேலர் அவர்கள் தன்னிடம் இருந்த அவலை கொண்டு போய் கொடுத்தாரு. அவர் கேட்காமலேயே அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கினார் ஸ்ரீ கிருஷ்ண பகவான். இதுல நம்ம ரொம்பவும் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், அவர் அவல் கொடுத்தார் என்பதை விட எவ்வளவு அன்போடு, எவ்வளவு அர்ப்பணிப்போடு, எவ்வளவு ஆத்மார்த்தமான பக்தியோடு அவர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கொடுத்தார் அப்படிங்கறத தான் நம்ம முக்கியமா கவனிக்கணும். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உங்களால முடிந்த எந்த விதமான பிரசாதத்தை படைத்தாலும் அதை உள் அன்போடு உண்மையான பக்தியோடு நீங்க கொடுக்கும் பொழுது, அது அவலாக இருக்கலாம், துளசி தீர்த்தமா இருக்கலாம், அல்லது பழங்களா இருக்கலாம், இனிப்பு பதார்த்தங்களா இருக்கலாம், எந்த ஒரு பொருளை எந்த ஒரு பிரசாதத்தை நீங்க உள்ளன்போடு படைக்கும் பொழுது, அதுவும் முக்கியமாக ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த தினமான krishna jeyanthi அன்று நீங்க இந்த அவலை நீங்க படைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வறுமைகள் நிச்சயமாக நீங்கும். ஸ்ரீ கிருஷ்ணருடைய அருளால உங்களுடைய வறுமைகள் நீங்கி வளம் பெருக நானும் இறைவனை வென்றேன். நம சிவாய.